புதுச்சேரியில் போலி மருந்து கும்பலுடன் தொடர்புடைய சபாநாயகரை துணைநிலை ஆளுநர் பதவி நீக்க வேண்டும் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், போலி மருந்து தொழிற்சாலை வழக்கின் முக்கிய குற்றவாளி ராஜாவுடன் சபாநாயகர் செல்வத்திற்கு தொடர்பு உள்ளது. ராஜாவை சபாநாயகர் செல்வம் டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் மத்திய இணையமைச்சரை சந்தித்து பேசி உள்ளதாகவும், நிதி அமைச்சர் மூலம் அவருக்கு நூறு கோடி ரூபாய் வங்கிக் கடன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதனால் போலி மருந்து விவகாரத்தில் சபாநாயகர் செல்வத்திற்கு தொடர்பு உள்ளது. எனவே அவர் மீது நம்பிக்கை இல்லை. துணைநிலை ஆளுநர் பரிந்துரை செய்துள்ள சிபிஐ விசாரணை மற்றும் என்ஐஏ விசாரணைக்கு வரவேற்பதாக தெரிவித்துள்ள அவர், சபாநாயகர் செல்வம் பதவி விலக வேண்டும் அல்லது துணைநிலை ஆளுநர் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். போலி மருந்து தொழிற்சாலைக்கு இடம் அனைத்தும் அரசின் பிப்டிக் நிறுவனத்தின் மூலமே வழங்கப்பட்டுள்ளது. எனவே உண்மையான அரசியல் குற்றவாளிகளை அரசு வெள்ளை அறிக்கையின் மூலம் வெளிக்கொண்டு வர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். முதலமைச்சரின் காரில் பயணம் செய்து சபாநாயகர் செல்வம் தன்னை பாதுகாத்துக் கொண்டு வருகிறார். இனிமே முதலமைச்சர் வாகனத்தில் சபாநாயகர் ஒருபொழுதும் பயணிக்க கூடாது எனவும், வருகின்ற ஜனவரி மாதம் சட்டப்பேரவை கூட உள்ளதால் அதற்கு முன்பே அவர் பதவி விலக வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். சுகாதாரத்துறையின் மூலம் தடை செய்யப்பட்ட மருந்தகம் செயல்பட்டதால் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையிலான அதிமுகவினர் மருந்தகத்தில் வாங்கிய மருந்து மாத்திரைகளை கடையின் முன்பு கொட்டி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் போலி மருந்து மாத்திரை விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து வந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக இருபத்தி ஆறு நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டு பதிமூன்று குடோன்களுக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த விவகாரம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் புதுச்சேரி அரசின் மருந்து கட்டுப்பாட்டு துறை சார்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த ஆய்வில் புசி வீதியில் அமைந்துள்ள செம்பருத்தி மருந்தகம் மற்றும் ஸ்ரீ குகா மருந்தகங்களில் போலி மாத்திரை விற்பனை செய்தது தெரியவந்ததை தொடர்ந்து மருந்து விற்பனை செய்வதற்கு இரண்டு மருந்தகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து இந்த மருந்தகங்கள் இயங்கி வந்ததால் இதனை கண்டித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மருந்தகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருந்தகங்களில் வாங்கிய மருந்து மாத்திரைகளை கடையின் முன்பு கொட்டி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து புசி வீதியில் இயங்கி வந்த பல்வேறு மருந்தகங்களில் நேரடியாக சென்று அவர்கள் போலி மருந்து மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுகிறதா என கேள்வி எழுப்பி உயிருடன் விளையாட வேண்டாம் என கோரிக்கை வைத்ததுடன் சந்தேகப்பட்ட மருந்தகங்களின் கதவுகளை இழுத்து மூடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கூறும்பொழுது, நான்கு மாதங்களாக இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு தொடர்ந்து மாத்திரையை செம்பருத்தி கடையில்தான் வாங்கி அருந்தி வந்ததாகவும், இதனால் எனக்கு வலி குறையவே இல்லை. இதுபோன்று லட்சக்கணக்கான பொதுமக்கள் மருந்துகளை வாங்கியுள்ளனர். இதற்கெல்லாம் அரசும் அரசு சுகாதாரத்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தடை விதித்த மருந்தகத்திற்கு ஏன் அறிவிப்பு பலகை வைக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். புதுச்சேரி கடலில் இறங்கி தற்கொலைக்கு முயன்ற பெண்ணை பாதுகாப்பு பணியில் இருந்த வீரமங்கை குழுவினர் மீட்டனர். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு கடற்கரையில் கம்புகள் வைத்து தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடற்கரையில் அமர்ந்திருந்த இளம்பெண் ஒருவர் திடீரென தடுப்பு வேலியை தாண்டி கடலில் இறங்கி தற்கொலைக்கு முயன்றார். அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த வீரமங்கை குழுவினர் இளம்பெண்ணை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் அவர் பாகூர் பகுதியை சேர்ந்தவர் என்பதும் குடும்ப பிரச்சினை காரணமாக தற்கொலைக்கு முயன்றதும் தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் ஒதியஞ்சாலை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரியில் இருநூற்றி இருபத்தி ஆறு செவிலியர்கள் பணியிடங்களுக்கு நான்காயிரத்தி எழுநூற்றி பதினான்கு பேர் விண்ணப்பித்துள்ளனர். புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் இருநூற்றி இருபத்தி ஆறு செவிலியர்கள் பணியிடங்களை நிரப்ப கடந்த அக்டோபர் மாதம் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கான விண்ணப்பங்கள் நவம்பர் ஆறாம் தேதி வரை பெறப்பட்டன. இருநூற்றி இருபத்தி ஆறு பணியிடங்களுக்கு மொத்தம் நான்காயிரத்தி எழுநூற்றி பதினான்கு பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஒரு பணிக்கு இருபத்தி ஒரு பேர் வீதம் போட்டியிடும் நிலையில் உள்ளது. தற்போது விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் பின் ஒதுக்கீடு விதிகளை பின்பற்றி தகுதி பட்டியலில் இருந்து தற்காலிக தேர்வு பட்டியல் தயார் செய்யப்பட்டு இதன் முடிவுகள் வரும் ஜனவரி மாதம் கல்லூரி இணையத்தில் வெளியிட உள்ளதாக மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு வரும் மக்களுக்கு உதவ தற்காலிக ஒருவழி பாதைகள் அறிவிக்க வேண்டும், காவல்துறைக்கு எல்ஜேகே கட்சி தலைவர் கோரிக்கை. புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் போக்குவரத்து நெரிசல்களில் சிக்கி அவதிப்படாமல் இருக்க முக்கிய சாலைகள் மற்றும் வீதிகளை தற்காலிகமாக ஒரு வழி பாதைகளாக மாற்ற வேண்டும் என்று லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் காவல்துறை இயக்குநரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரி காவல்துறையிடம் அவர் அளித்த மனுவில், புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்கனவே பெரும் பிரச்சனையாக உள்ள நிலையில் விழா காலங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் சாலைகள் முழுவதும் வாகன நெரிசலில் சிக்கி தவிக்கும் சூழல் உருவாகி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க உலகம் முழுவதிலும் இருந்து புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தர துவங்கியுள்ள நிலையில் இன்னும் அதிகமான மக்கள் வர வாய்ப்புள்ளதால் முக்கிய சாலைகளை தற்காலிகமாக ஒன்வே பாதையாக மாற்றுவது மிக அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இதனை கருத்தில் கொண்டு லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் புதுச்சேரி காவல்துறை தலைவரை நேரில் சந்தித்து மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாக்களை முன்னிட்டு முக்கிய சாலைகள் மற்றும் வீதிகளில் ஒரு வழி பாதைகள் அறிவிக்க வேண்டும். மேலும் செயல்படாமல் உள்ள போக்குவரத்து சிக்னல்களை உடனடியாக இயக்கி மக்கள் பாதுகாப்புடன் பயணிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த கோரிக்கைகள் குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்துள்ளதாக லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதுச்சேரி மாநில மக்களுக்கு அமைதி, வளம், வாழ்க்கை தர உயர்வு முதலான சிறப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும் ஆண்டாக மலரட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் சேவைக்காக தேசிய மக்கள் மன்றங்களை துவங்கினோம். மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து போராட்டங்கள் நடத்தினோம். அரசின் கவனத்திற்கு கோரிக்கைகளாக கொண்டு சென்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் களத்தை சந்திக்க லட்சிய ஜனநாயக கட்சியை உருவாக்கி புதுச்சேரி மக்களின் அமோக ஆதரவையும் பெற்று வருகின்றோம். லட்சிய ஜனநாயக கட்சிக்கும் இது புத்தாண்டுதான். புதுச்சேரி மாநில பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலன்களை முன்னிறுத்தி புதுச்சேரி அரசை இந்த புத்தாண்டில் அமைப்போம். ஊழலற்ற வெளிப்படையான ஆட்சி நிர்வாகம், சட்ட ஒழுங்கு சிறந்து விளங்கும் பாதுகாப்பான மாநிலத்தை உருவாக்க மக்களுடன் சேர்ந்து உறுதி ஏற்கிறேன். கல்வி, மருத்துவம் முதலான அனைத்து துறைகளிலும் நம்பர் ஒன் மாநிலம் புதுச்சேரி என்ற நிலையை உருவாக்குவதே லட்சிய ஜனநாயக கட்சியின் குறிக்கோள். கால் நூற்றாண்டிற்கும் மேலாக பின்தங்கி இருக்கும் புதுச்சேரியை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான காலம் கனிந்துள்ளது. உயரம் தொடுவோம், சிகரம் அடைவோம். வானம் என்பது வல்லுநர்களுக்கு மட்டுமில்லை, வானம்பாடிகளுக்கும் தான். அனைவருக்கும் மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன் என கூறினார். புதுச்சேரியில் கல்வித்துறையில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பால சேவிகாக்கள் என இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டு பேர் பணி நிரந்தரம் செய்யும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என போராட்டக் குழுவினர் அறிவித்துள்ளனர். புதுச்சேரி அரசு கல்வித்துறையில் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பால சேவிகாக்கள் என இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டு பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஒரு வாரமாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் கோரிக்கையை அரசு இதுவரை ஏற்கவில்லை. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் நிர்வாகிகள் புதுவை அரசில் உள்ள பல்வேறு துறைகளில் அரசு சார்பு நிறுவனங்களிலும் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்தவர்களை அரசு பணி நிரந்தரம் செய்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த உமாதேவி வழக்கில் சட்டத்திற்கு புறம்பாக கொள்ளைப்புறமாக பணியில் அமர்த்தப்பட்டு உள்ளவர்களை தான் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என கூறியுள்ளது. ஆனால் அதே நேரத்தில் அரசியல் அமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள எல்லோருக்கும் சமவாய்ப்பு, இடஒதுக்கீடு, முறையான ஆள் சேர்ப்பு விதிகள் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டவர்களை தினக்கூலியாகவோ ஒப்பந்த அடிப்படையில் தொகுதி ஊதிய அடிப்படையிலோ பணி அமர்த்தப்பட்டு தொடர் பணி செய்து வந்தால் அவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு தடையில்லை என கூறியுள்ளது. இந்த அடிப்படையில் பணி செய்ய நிரந்தரம் வேண்டும் என அவர்கள் கோரிக்கை கொண்டனர். மேலும் தங்களது கோரிக்கை நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும் என்று, தங்களது போராட்டத்திற்கு எந்தவித அரசியல் கட்சி பின்னணியும் இல்லை என்றும் அவர்கள் விளக்கம் அளித்தனர். புத்தாண்டை முன்னிட்டு குற்றங்களை தடுக்க புதுச்சேரி கடற்கரை சாலையில் எழுபது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. புத்தாண்டை கொண்டாட புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. புத்தாண்டு நாளில் கடற்கரை சாலையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிவார்கள். அரசு சார்பில் இன்னிசை கச்சேரி, வான வேடிக்கை, லேசர் ஷோ நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி பாதுகாப்பை அதிகரிக்கவும், குற்ற சம்பவங்களை நிகழாமல் தடுக்கவும், குற்றவாளிகளை அடையாளம் காணவும் புதுச்சேரி காவல்துறை பல்வேறு ஏற்பாடுகளை செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் துணைநிலை ஆளுநர் மாளிகை முதல் பழைய துறைமுகம் வரையிலும் காந்தி சிலை, நேரு சிலை பகுதியில் மொத்தம் எழுபது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை தவிர முக்கிய சாலை சந்திப்புகளும் அதிகமாக மக்கள் கூடும் இடங்களிலும் கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருகிறது. இந்த கேமராக்கள் அனைத்தும் காவல்துறை கண்காணிப்பில் நேரடியாக கொண்டு வரப்பட்டுள்ளன. பெண்களிடம் வரம்பு மீறுவோர், போதையில் குற்ற செயல்களை ஈடுபடுவோரை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க காவலர்கள் தயார் நிலையில் உள்ளனர். மேலும் புத்தாண்டை முன்னிட்டு போக்குவரத்து பாதுகாப்பு பணியில் ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆசிரியர் தகுதி தேர்வு விவரங்களை சமர்ப்பிக்க புதுச்சேரி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கடந்த நவம்பரில் நடைபெற்றது. இதில் தேர்ச்சி பெற்ற, தேர்ச்சி பெறாதவர்கள் விவரங்களை சமர்ப்பிக்க கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து கல்வித்துறை இணை இயக்குநர் வெர்பினா ஜெயராஜ் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி பெற்ற ஆசிரியர்கள், தகுதி பெறாத ஆசிரியர்கள் விவரங்களை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முன்பாக கூகுள் படிவம் மூலம் கல்வித்துறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டுவர வலியுறுத்தி தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் புதுச்சேரி மாநில மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் ஐந்தாவது மாநில மாநாடு புதுச்சேரியில் நடைபெற்றது. மாநில தலைவர் கொளஞ்சியப்பன் தலைமை தாங்கினார். முன்னணியில் அகில இந்திய துணைத் தலைவர் சாமுவேல்ராஜ் மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார். அகில இந்திய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் மாநாட்டு நிறைவுரையாற்றினார். மாநாடு வேலை அறிக்கையை மாநில செயலாளர் சரவணன் வாசித்தார். மாநாட்டை வாழ்த்தி அகில இந்திய தலித் உரிமை இயக்கத்தின் தலைவர் ராமமூர்த்தி பேசினார். முன்னதாக சாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதிகளை அகில இந்திய தலைவர் ராதாகிருஷ்ணன் பாராட்டி நினைவு பரிசுகளை வழங்கினார். கூட்டத்தில் தலித் மக்களுக்கு ஒதுக்கப்படும் சிறப்பு கூறு திட்ட நிதியை முழுமையாக செலவு செய்ய வேண்டும், தலித் மக்கள் மத்தியில் உள்ளூர் வெளியூர் என்று பிரித்தாலும் சூழ்ச்சியை புதுச்சேரி அரசு கைவிட வேண்டும், ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டத்தை அரசு கொண்டு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. திருபுவனை தொகுதி சன்னியாசிக்குப்பம் பகுதியில் புதிய மின்கம்பங்கள், தண்டவாளங்கள், நன்திறன் டிரான்ஸ்பார்மர்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அங்காளன் இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ரோடு செல்லும் வழியில் திருபுவனை மின்மாற்றி கம்பங்கள் மற்றும் தண்டவாளங்கள் மிகவும் சேதமடைந்த நிலையில் இருந்தது. இதனை அறிந்த திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சேதமடைந்த மின்மாற்றி கம்பங்கள் மற்றும் தண்டவாளங்களை மாற்றவும், மேலும் நன்திறன் கொண்ட டிரான்ஸ்பார்மர்கள் அமைக்க மின்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதன் அடிப்படையில் ரூபாய் பதினைந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்கம்பங்கள், தண்டவாளங்கள், நன்திறன் டிரான்ஸ்பார்மர்கள் அமைக்கப்பட்டது. இதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு செல்லும் விழா திருபுவனையில் நடைபெற்றது. இதில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் புதிய மின்மாற்றியை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இவ்விழாவில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஓர் அங்கமான புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவர்களின் ஆளுமை திறன் மேம்படுத்தும் தலைமைத்துவ தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளி முதல்வர் முனைவர் சுதா தலைமை தாங்கினார். மேலும் தலைமைத்துவ பண்புகளை சிறு வயதிலேயே வளர்ப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்தார். சிறப்பு விருந்தினராக சாய்ராம் கல்வி குழுமத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி முத்து வைரவன் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தார். மேலும் லைவ் லைஃப் எஜுகேஷன் நிறுவனரும் எழுச்சியூட்டும் பேச்சாளருமான டாக்டர் கண்ணன் கிரிஷ் அவர்கள் ஸ்டீஃபன் ஆர் கோவா எழுதிய உலக புகழ்பெற்ற புத்தகத்தில் உள்ள ஏழு பக்கங்கள் பற்றி பெற்றோருடன் கலந்துரையாடினார்.
பெற்றோர்கள் எவ்வாறு குழந்தைகளுக்கு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பன குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். விழாவின் துவக்கமாக மழலை மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நாடகங்கள் மேடையை அலங்கரித்தன. சாய்ராம் பள்ளியின் நீண்டகால வரலாறு மற்றும் மாணவர்கள் பல்வேறு துறைகளில் செய்த சாதனைகள், பதக்கங்கள் ஆகியவை கண்காட்சிக்காக வைத்திருந்தனர். மேலும் ஒவ்வொரு பழக்கத்திற்குமான செயல்முறை மாதிரிகள் ஆகியவை பார்வையிட்ட டாக்டர் கண்ணன் கிருஷ் அவர்கள் மாணவர்களை சிந்திக்கும் திறன் மற்றும் அவர்கள் செய்திருந்த மாதிரிகளை பார்த்து வியந்து எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்கள் நீங்கள்தான் என்று பாராட்டினார். மேலும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பும் அவர்கள் திறம்பட வழிநடத்திய பள்ளி முதல்வரையும் பாராட்டினார். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் தாளாளர் சாய் பிரகாஷ் அவர்கள் ஆலோசனையின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டு விழா இனிதே நிறைவடைந்தது. வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணித் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணித் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. விழிப்புணர்வு நிகழ்வாக நெகிழியை தவிர்ப்போம் என்ற பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோலப் போட்டி மாணவர்களிடையே நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்வும் நடைபெற்றது. இந்நிகழ்வினை பள்ளியின் துணை முதல்வர் சிவகுமார் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் அனைத்து மாணவர்களும் சிறப்பான முறையில் பங்கேற்றனர். பல்வேறு போட்டிகள் மற்றும் சிலம்பம் போட்டியிலும் மாணவிகள் கலந்து கொண்டனர். அதனை பள்ளியின் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ரமணன், வரலாற்று விரிவுரையாளர் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்வில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் அருள், வணிகவியல் விரிவுரையாளர் நோக்க உரையாற்றினார். இறுதியாக இந்நிகழ்வினை ஆங்கில விரிவுரையாளர் பழனிவேல் தொகுத்து வழங்கினார். நிகழ்வினை பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் அலுவலர்களும் நாட்டு நலப்பணித்திட்ட விழாவிற்கு உறுதுணையாக இருந்து அருமையான முறையில் நிகழ்வினை நிகழ்த்தினார்கள். தொடர்ந்து ஒரு வார காலம் நடைபெற்ற நாட்டு நலப்பணித்திட்ட நினைவு நாளாக சிறப்பாக பயிற்சியில் ஈடுபட்ட ஆறு மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் திமுக அமைப்பாளர் சிவா வழிகாட்டுதலின்படி மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் சர்க்கரை வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக புதுச்சேரி திராவிடர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் ஏற்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கேலண்டர் மற்றும் சர்க்கரையை தொகுதி முழுவதும் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கான துவக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி திராவிடர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திமுக தொகுதி செயலாளர் செல்வ பார்த்திபன் முன்னிலையில் பொதுமக்களுக்கு கேலண்டர் மற்றும் சர்க்கரை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியின் போது தொகுதி அவைத் தலைவர் அருணாசலம், துணை செயலாளர் தயாளன், பிரதிநிதி முருகதாஸ், முன்னாள் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் ஏழுமலை, மாநில நிர்வாகிகள் குமரேசன், சங்கர், ரமேஷ், அருள், கணேசன், சையது, முன்னாள் மாநில துணை அமைப்பாளர் சுந்தரி அல்லிமுத்து, மாநில மகளிர் அணி தொண்டர் அணி துணை அமைப்பாளர் சத்யா முருகன், மீனாட்சி தில்லை கிளை கழக செயலாளர்கள், தொகுதி நிர்வாகிகள், திமுக தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அனைத்து கிராம பகுதிகளுக்கும் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் வீடு வீடாக சென்று காலண்டர் மற்றும் சர்க்கரையை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். கொம்பாக்கம் குப்பம்பேட்டில் ரூபாய் பத்தொன்பது புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் செலவில் கருமாதி கொட்டகை கட்டும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சி கொம்பாக்கம் வார்டுக்குட்பட்ட குப்பம்பேட் பகுதியில் ரூபாய் பத்தொன்பது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒரு மதிப்பீட்டில் புதிய நகராட்சியின் மூலம் கருமாதி கொட்டகை கட்டும் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு கருமாதி கொட்டகை கட்டும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளைநிலை பொறியாளர் ஞானசேகர், ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கத்தில் உள்ள பெருமாள் ஆலயங்களில் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நெட்டப்பாக்கம் அருகே உள்ள சோரப்பூர் ஸ்ரீ கனகவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியானது காலை ஐந்து மணி அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து வடுவக்குப்பம் கனகவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு கருடாழ்வார் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வெங்கடேச பெருமாள் திருப்பதி திருவேங்கட முடையான் கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று மடுகரையில் எஸ் வி நகரில் அமைந்துள்ள ஆலயத்திலும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த கலிங்கமலை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபாலா கோவிந்தா என்ற பக்தி பரவசத்துடன் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டனர். திருமாலுக்குரிய திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு. அவற்றில் நம் பூமியில் காண முடியாதது இரண்டு. ஒன்று வைகுண்டம், மற்றொன்று பரமபதம்.
விஷ்ணுவை எப்பொழுதும் பாடி பரவுகின்ற பக்தர்கள் பகவானின் தொண்டர்களாக வசிப்பது இந்த பரமபதத்தில்தான். அந்த பரமபதத்தில் பகவானுடன் உறையும் பெருமையும் பெறுவதற்கான வாயில்தான் பரமபத வாசல். மார்கழியில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று உண்ணா நோன்பிருந்து பரமபத வாசல் தரிசனம் செய்தால் எல்லா பலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதன்படி விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த கலிங்க மலையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீரங்கநாத பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் கடந்த ஒன்றாம் தேதி பகல் பத்து திருவிழாவாக துவங்கியது. அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஸ்ரீரங்கநாத பெருமாள் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பகல் பத்து திருவிழாவின் பத்தாம் நாள் பரமபதத்தின் சேவையில் ஸ்ரீரங்கநாத பெருமாள் எழுந்தருளினார். தொடர்ந்து திருமங்கையாழ்வாரின் திருவடி தொழல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு துலாம் லக்கணத்தில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி பாமா ருக்மணி சமேதராக ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சுவாமி பரமபத நாயகனாக சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தில் சொர்க்கவாசல் திறப்பின் பொழுது அதிகாலை முதலே வருகை புரிந்திருந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சொர்க்கவாசலுக்கு நுழைந்த போது கோபாலா கோவிந்தா என்று பக்தி கோஷங்கள் முழங்க ஸ்ரீரங்கநாதர் பெருமாளை பக்தி பரவசத்துடன் வழிபட்டு சென்றனர். இதில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயரட்சகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருள்மிகு திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் திருவெண்பாவை திருவிழா ஆறாம் நாள் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் திருவெண்பாவை திருவிழா எனும் மாணிக்க வாசகர் விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு உட்புறப்பாடுடன் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் ஒன்றாம் நாள் திருவிழாவில் சூரிய பிரமை வாகனத்திலும், இரண்டாம் நாளில் கல்லுக்குள் வாகனத்திலும், மூன்றாம் நாளில் சந்திரபிர வாகனத்திலும், நான்காம் நாளில் பூத வாகனத்திலும், ஐந்தாம் நாளில் ரிஷப வாகனத்திலும் சுவாமி உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை நடராச பெருமானுக்கு அலங்காரமும் மாணிக்க வாசகருக்கு அபிஷேக அலங்காரமும் மற்றும் உட்புறப்பாடும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆறாம் நாள் விழாவில் யானை வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தாரர்கள் அருள் பிரகாசம், முருகன் குடும்பத்தினர் உட்பட பிரதான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது.
வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி அதிகாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் நிகழ்ச்சியில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் சிவாவிற்கு ஆலயத்தில் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் உபயதாரர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.